இப்போ இந்த கரூர் மேட்ருக்கு அப்புறமா தாவேக்கால சில மாற்றங்கள் நடந்திருக்கு. குறிப்பாக வந்து ஆலோசகராக இருந்த திரு ஜான் ஆரோக்கியசாமி போன்றவர்களெல்லாம் ஒதுக்கி வைக்கிறாரு திரு விஜய் அவர்கள் அப்படிங்கிற மாதிரிலாம் சில செய்திகள்லாம் வந்திருக்கு சார்.
ஜான் ஆரோக்கியசாமி என்னோட நண்பர், விஜய்க்கு உண்மையானவர். அந்த அந்த அடிப்படையில் விஜய்க்கு அதுதான் அவரோட மிஸ்டேக்கு. பட் அவர் கைகள் பலமிழந்து விட்டதுன்னு தான் நான் கருதுறேன். ஏன்னா அவர் இதை அலோவ் பண்ண மாட்டார் ஜான் ஆரோக்கியசாமி.
அன்புமணி அவர்கள் ஒரு பக்கமும் ராமதாஸ் அவர்கள் ஒரு பக்கமும் இந்த தேர்தல் நெருங்கக்கூடிய நேரத்தில் இருக்கும்போது இந்த விஷயத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
இது வந்து ஸ்ட்ரிக்டாக பார்த்தா சபாநாயகர் வந்து
பீகார்ல இந்த வரக்கூடிய இந்த தேர்தலில் வந்து சப்போஸ் பாஜக 2-3 சீட்டுகள் வந்து வெற்றி அடைஞ்சால் அங்க குழப்பம் ஏற்படுமா சார்?
பாஜக அணிக்கு இருக்கக்கூடிய மொத த்ரெட்டு வந்து.
Matru Kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ravindran Duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
இப்போ இந்த கரூர் மேட்ருக்கு அப்புறமா தாவேக்கால சில மாற்றங்கள் நடந்திருக்கு. குறிப்பாக வந்து ஆலோசகராக இருந்த திரு ஜான் ஆரோக்கியசாமி போன்றவர்களெல்லாம் ஒதுக்கி வைக்கிறாரு திரு விஜய் அவர்கள் அப்படிங்கிற மாதிரிலாம் சில செய்திகள்லாம் வந்திருக்கு சார்.
ஜான் ஆரோக்கியசாமி என்னோட நண்பர், விஜய்க்கு உண்மையானவர். அந்த அந்த அடிப்படையில் விஜய்க்கு பலத்தை மீறி விஜயை ப்ரொமோட் பண்ணக்கூடியவர். அதுதான் அவரோட மிஸ்டேக்கு. பட் இதுவரை விஜயை சிஎம் கேண்டிடேட்டாக அவர் மெயின்டைன் பண்ணி தான் கொண்டு போனார். இப்போ அதுக்கு ஒரு பின்னடைவு, எடப்பாடி கூட்டத்துக்கு போய் இவங்க கொடி காட்டுறது, போஸ்டர் போடுறது, பேனர் வைக்கிறதுல ஏற்பட்டிருக்குது. இதை உடனே செட்ரேட் பண்ண வேண்டியது ஒரு ஆலோசகரோட கடமை. அதை ஜான் ஆரோக்கியசாமியால் செய்ய முடியலைன்னா அவர் கைகள் பலமிழந்து விட்டதுன்னு தான் நான் கருதுறேன். ஏன்னா அவர் இதை அலோவ் பண்ண மாட்டார் ஜான் ஆரோக்கியசாமி.
இந்த கரூர் விஷயத்துல அதிகமா சீமான் அவர்கள் தன்னுடைய தம்பி விஜய் அவர்களை வந்து அட்டாக் பண்ணியே பேசினாரு. அதற்கு அரசியல் காரணம் எதுவும் எடுத்துக்கலாமா சார்?
கண்டிப்பாக விஜய் சீமான் கம்பேரிசன் வந்து சீமான் ஒரு 25 இஷ்யூ எந்த கட்சியும் எடுக்காத இஷ்யூ எடுப்பார். முஸ்லீம் சிறை கைதிகள் விடுதலையிலிருந்து பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு 5% உயர்த்தி கொடுக்கணுங்கிறது, பாராளுமன்ற கட்டடத்தில் சமஸ்கிருதம் இருக்கு ஏன் தமிழ் இல்லைங்கிறதும், தமிழ்ல இருந்து பிறந்ததான் தெலுங்கு கன்னடம் மலையாளம்னு சொல்றதுல இருந்து பட்டியல் வெளியேற்றத்துக்காக நிற்கிறதுனாலும் சரி, தேவேந்திர குல வேளாளர்னா யார் வேளாளர் கேட்கறதுனாலும் சரி, பஞ்சம நில மீட்புக்குன்றாலும் சரி, மேல்பாதிமங்கலம் ஆலய நுழைவுக்குனாலும் சரி, கோனூரிக்குப்பம் கோன்கோட்டைன்னு நிமிர்ந்து நிற்கிறதுனாலும் சரி, இந்த மாதிரி ஒரு எக்கச்சக்க வீரப்பங்கொள்ளக்காரன கருணாநிதி ஜெயலலிதாவுக்கும் என்ன பேருங்கிறதுனாலும் சரி, திருநிலை நாயக்கர் மகால் தமிழரின் அவமான சின்னம்னு சொல்கிறனாலும் சரி, லிஸ்ட் இல்லாமல் போட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். இந்த விஷயங்களின் அடிப்படையில் தான் சீமானுக்கு ஆதரவு வளையம் பெறுது. எல்லா தேர்தலையும் இருக்கிறதுனால தான் அவருக்கு ஆதரவு வளையம் பெறுது. 214 இருக்கிறதுலாம் அவர் ஆதரவு வளையம் பெறுது. ஸோ இன்னைக்குள்ள காலகட்டத்தில் விஜய் டெல்லியை நோக்கி இருக்கிறாரு.
பாஜக சம்பந்தமா ஆதாரம் இல்லை, பட் பேசப்படுது, எழுதப்படுது, அதை அவங்க மறுக்கல. இப்போ ரகசிய கூட்டணி திமுகவுக்கும் பாஜகலாம் இப்போ அவங்க சொல்லலை. பட் காங்கிரஸ் தொடர்பாக வெளிப்படையாகவே சில விஷயங்கள் அவங்க காங்கிரஸுக்கு ஆதரவா, ராகுலுக்கு ஆதரவா விஜய் இருக்கிறது நம்ம கண்கூடா பார்த்தோம். சீமான் திமுகவும் அண்ணா திமுகவும் காங்கிரஸ் பாஜகவின் ஊதுவர்கள், ஒட்டுண்ணிகள், தொங்கு சதைகள்னு எல்லா துயரங்களுக்கும் காரணம் காங்கிரஸும் பாஜகவும்னு காவேரி, கச்சத்தீவு, முல்லை பெரியார் இது எல்லாமே இந்த தேசிய கட்சிகள் தான் காரணம்னு முன்னிறுத்தி இதில் வந்து விட்டு கொடுத்தது கருணாநிதி, எம்ஜிஆர், ஜெயலலிதா, எடப்பாடி, ஸ்டாலின் அடிக்கிறாரு. ஸோ இந்த இடத்துக்குள்ள காங்கிரஸையும் பிஜேபியும் அடித்து விளையாடக்கூடிய சீமான் போல் இல்லாமல் காங்கிரஸ் பிஜேபி தயவுக்காக விஜய் நிற்கிறாருங்கிறத சீமான் வெளிப்படுத்துறாரு. இது சீமான் ஃபார்ச்சூன் ஃபேவர்ஸ் த பிரேவ்னு ஒரு பிரேவான லீடர்னும் விஜய் வந்து காங்கிரஸையும் பிஜேபியும் நம்பி களமாடக்கூடியவருங்கிறத ஒரு தோற்றத்தை கொடுக்குது. கமலஹாசன் 2.0 வாட்டு விஜயும் கமலஹாசனை சீமான் எப்படி மிஞ்சினாரோ அதே மாதிரி விஜய் மிஞ்சி முடியுங்கிற ஒரு நம்பிக்கையிலும் சீமான் களத்துக்குள்ள நிற்கிறார்.
திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து சமீபத்தில் அவங்களுடைய அப்பா ராமதாஸ் அவர்கள் வந்து மருத்துவமனையில் அட்மிட் பண்ணும்போது அவர் உள்ளே போகும்போது உள்ள ஐசியூல இருக்காரு, அதனால பார்க்க முடியலை அப்படின்னு சொன்னார். ஆனால் அதற்கு பிறகு சிஎம்ல இருந்து மற்ற கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் போய் பார்த்துட்டு வந்தாங்க. இன்னைக்கு சட்டசபையில வந்து அன்புமணி அவர்களுடைய ஆதரவாளர்கள் வந்து ஆளுநர், அதாவது சபாநாயகருடைய அந்த அவைக்கு முன்னாடி இன்னைக்கு தர்ணா பண்ணியிருக்கிறதா ஒரு செய்தி வந்துச்சு. அதாவது நாங்கள் தான் உண்மையான பாமக, எங்களுக்கு வந்து சட்டசபையினுடைய குழு தலைவருடைய சீட்டை ஒதுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு மணி அவர்களும் ஒரு பேட்டியும் கொடுத்துருக்காரு. இது வேதனையா இருக்கு அப்படின்னு, எங்களுடைய ஐயா வந்து நிறைய தியாகம் பண்ணியிருக்காரு, ஆனால் இதெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப வருத்தமா இருக்குங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. இப்படி வந்து அன்புமணி அவர்கள் ஒரு பக்கமும் ராமதாஸ் அவர்கள் ஒரு பக்கமும் இந்த தேர்தல் நெருங்கக்கூடிய நேரத்தில் இருக்கும்போது இந்த விஷயத்தை எப்படி சார் பார்க்கறது?
இது வந்து ஸ்ட்ரிக்டாக பார்த்தா சபாநாயகர் வந்து 3 எம்எல்ஏ இருக்கறனால அன்புமணி தரப்புக்கு கொடுக்க வேண்டியதுன்னு சொல்லலாம். அது ராமதாஸ் தரப்பு திமுகவுக்கு ஆதரவாக இருக்கிறாங்க, அன்புமணி தரப்பு அண்ணா திமுகவுக்கு ஆதரவாக இருக்கிறாங்க. ஸோ இந்த இடத்துக்குள்ள எது கட்சி எதுங்கிறது தேர்தல் ஆணையமும் சொல்லணும். ஸோ தேர்தல் ஆணையத்திலிருந்து சொல்லி, தேர்தல் ஆணையம் வேற, சட்டமன்ற கட்சி வேற. சட்டமன்ற கட்சியில் வந்து 3 எம்எல்ஏ மெஜாரிட்டி இருக்குன்னு சொல்லும்போது அவங்களுக்கு கிளைம் இருக்குது, அவங்க தர்ணா பண்ணுறது நியாயம்தான். சபாநாயகர் இதில் வந்து முடிவு எடுத்து எந்த அடிப்படையில் முடிவு எடுத்திருக்கிறேன், கொடுக்கறது சரியா தவறாங்கிறது விளக்கி அதை சொல்லணும். இதில் உள்ள சட்ட சிக்கல்கள் ஏன் இவங்களுக்கு கொடுக்கலங்கிறத சபாநாயகர் விளக்கணும். ஏன்னா 2ஓட 3 பெருசு. மணியண்ணன் தான் எனக்கு வேண்டியவர், மற்ற 3 வரையும் எனக்கு தெரியாது. மணியண்ணன் ரொம்ப அன்பு ரொம்ப அன்புக்கும் பாசத்துக்கும் உரியவர் தமிழ்குமரன் இளைஞர் அணித்தலைவராக ஒரு பையன் வந்திருக்கிறாப்புல. பட் நியாயம்னு பார்த்தா 3 பெருசு ரெண்டை விட.
பீகார் தேர்தல் வந்து அடுத்த மாசம் வருது. இதுல வந்து 101 101, அதாவது நிதிஷ்குமார் அவர்களுக்கு 101, பாஜகவுக்கு 101 அப்படின்னு பிரிச்சிருக்கிறாங்க. பீகார்ல இந்த வரக்கூடிய இந்த தேர்தலில் வந்து சப்போஸ் பாஜக 2-3 சீட்டுகள் வந்து வெற்றி அடைஞ்சால் அங்க குழப்பம் ஏற்படுமா சார்?
நிதிஷ்குமாரை பாஜக தவிர்க்க முடியாது. டெல்லிக்கும் தேவை, பீகாரில் கூட்டணிக்கும் தேவை. அங்கே ரெண்டு பெரிய கட்சி ஆர்ஜேடியும் பாஜகவும் தான். அந்த ரெண்டு பேரில் யார் பெரியவங்கன்னு முடிவெடுக்கக்கூடிய கட்சி நிதிஷ்குமார் தான். இதுவரை அப்படி தான் நடந்துட்டு இருக்குது. இந்த இடத்துல நடந்ததுன்னா நிதிஷ்குமார் தான் பெரியவர். ஸோ அங்கே மூணாவது கட்சி முடிவு பண்ணுது. குரங்கு அப்பம் பொங்க வச்ச கதை தான். முதல் ரெண்டுக்கும் அடி, மூணாவது உள்ளவன் தான் எவன் பெரியவன்னு நிரூபிக்கிறான். அப்போ அவர் நினைச்சா ஆர்ஜேடி கூட சேர்ந்து ஜெயிக்க முடியும், நினைச்சா பாஜக கூட சேர்ந்து ஜெயிக்க முடியும். ஒரு கட்டத்தில் ஐயா மூப்பனார் கருணாநிதி கூட நின்னும் பார்லிமெண்ட் ஜெயிப்பார், எம்ஜிஆர் கூட நின்று ஜெயிப்பார், ஜெயலலிதா அம்மையார் கூட நின்று ஜெயிப்பார், கருணாநிதி கூட நின்று ஜெயித்தார். ஸோ இந்த ஒரு நிலைமை வந்து தமிழ் மண்ணில் வந்து 77, 80, 84, 89, 91, 96. ஸோ ஒரு 20 வருஷம் தமிழ் மண்ணில் இந்த நிலைமை. ஐயா மூப்பனார் பின்னாடி கருணாநிதி எம்ஜிஆரும், ஜெயலலிதாவும் கருணாநிதியும், கலைஞரும் புரட்சி தலைவியும், கலைஞர் முத்தமிழறிஞரும் புரட்சி தலைவியும் ஐயா ஐயான்னு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தது. இது பார்லிமெண்ட்டுக்கான ஒரு இதாக இருந்தது. ஆனால் இதே மாதிரி 20 வருஷம் நிதிஷ்குமார் பின்னாடி ஆர்ஜேடியும் பாஜகவும் இருக்கக்கூடிய நிலைமையை நிதிஷ்குமார் உருவாக்கிட்டாரு. நிதிஷ்குமார் டிசைடிங் ஃபேக்டராக இருக்கிறாரு. பாஜக அணி தோத்தாதான் நிதிஷ்குமாருக்கு டிசைடிங் ஃபேக்டர் தான் அந்தஸ்து அடிபடும்.
இப்போ ஒரு தேர்தல் வியூக வகுப்பாளராக இருக்கக்கூடிய நீங்க வந்து பீகார்ல யார் வெற்றி பெறுவா உங்களுடைய பார்வையில் சார்?
அணி இன்னும் அமையெல்லாம் அமைஞ்சு முடிஞ்சும் சொல்கிறேன். பாஜக அணிக்கு இருக்கக்கூடிய த்ரெட்டு வந்து பிரசாந்த் கிஷோர் அப்பர் காஸ்ட் ஓட்டை பிரிச்சிடக்கூடாது, அதுதான் பெரிய த்ரெட்டு. பூமிகார், ராஜ்புட், கயஸ்தா, பிராமின், ஜெய்ஸ்வால் போன்ற அப்பர் காஸ்ட் ஓட்டுகளை இவர் பாஜகவுக்கு எதிராக பிரசாந்த் கிஷோர் பிரிச்சிடக்கூடாது. பிரித்தா அது பாதிக்கும். இன்னொன்று, பஸ்வானுக்கு தலித் ஓட்டுகள் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகும். அது ஆயிரும்னு நினைக்கிறேன். ஏன்னா பஸ்வானுக்கு ஒரு 29 சீட்டு சிராக் பஸ்வானுக்கு கொடுத்து அதை கரெக்டாக அதை அவரை பேம்பர் பண்ணனால அதில் பிரச்சனை இருக்காதுன்னு கருதுறேன். அந்த ஓட்டு. அடுத்தால ஆர்எஸ்எஸ் வந்து முழுமையாக ஒர்க் பண்ணணும். அது ஒரு பெரிய இது. ஆர்எஸ்எஸ் ஒர்க்கு முஸ்லீம் யாதவ் தவிர மற்ற எல்லா ஜாதியிலையும் போலிங்கை ஒரு 5-10% கூட்டணும். டோட்டல் ஆவரேஜ் போலிங் 60ன்னா பிஜேபிக்கு வாக்களிக்கக்கூடிய சமூகங்கள் மத்தியில் ஒரு 65 5% போலிங்காவது கூட்டி காட்டணும். அது ஒரு பொறுப்பு இருக்குது ஆர்எஸ்எஸ்க்கு. இதை தாண்டி நிதிஷ்குமாருக்கு ஏஜ் ஆகுது. யங் டர்க்கு இளைஞராட்டு தேஜஸ்வி யாதவ் களத்துக்குள்ளே வராரு. ஏற்கனவே தேஜஸ்வி யாதவ் வாய்ப்பை இழந்துட்டாருங்கிற சிம்பதி இருக்குது. இன்னும் தேஜஸ்வி யாதவ் அகிலேஷ் யாதவ் மாதிரி சில சமூக சோசியல் இன்ஜினியரிங்களை செய்யலாம். இப்படி பல அம்சங்கள் இருக்கும்போது வந்து மக்களவையில் வெற்றி பெற்றாலும் கூட அசம்பிளியில் முடிவு சொல்ல முடியாத நிலைமையில தான் நான் இருக்கிறேன்.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டிருக்கிற ரொம்ப நன்றி.
நன்றி.